பாருங்க எவ்வளோ பெரிய கருவாடு பாருங்க. இந்த சரியான பெரிய சைஸ் கருவாடுங்க. அது இறால் இருக்குது. ஏன்னா விலை வந்துட்டு அரை கிலோ வந்துட்டு ஐயோ மூவாயிரம் ரூபாய். இது கனவாவா?
கனவா கனவா கருவாடு.
இது எவ்வளோண்ணா அது கனவா? ஒரு கிலோ வந்துட்டு பதினாறாயிரம் ரூபா. இது கருவாடு. இது அப்படியே அப்படி கருவாடு போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. சிப்பியில கருவாடுங்க, என்னால நம்ப முடியலங்க. நாலாயிரம் ரூபாங்க. ஐநூறு கிராம் வந்துட்டு நாலாயிரம் ரூபாய் விற்குது. சங்குல வந்துட்டு கருவாடு. நம்ம வந்துட்டு நம்ம ஊர் கருவாடு எவ்வளோ பார்த்துருக்கோம். இங்க பாருங்களாங்க எப்படி இருக்கு பாருங்க கருவாடெல்லாம். முக்கியமா பாத்தீங்கன்னா இங்க பாருங்க இறால் பாருங்க.
பெரிய இறால்.
இறால் வந்துட்டு இந்த பெரிய பெரிய அந்த வரி இறால்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இறால் வந்துட்டு முழுசாவே வந்துட்டு வந்துட்டு கருவாடு போட்டு வச்சிருக்காங்க. எங்க ஊர்லயும் இறால் கருவாடு இருக்கு. ஆனா அது எனக்கும் தெரியும் அது எப்படி இருக்கும், சுவை எப்படி இருக்கும்னு. இது பாத்தீங்கன்னா நெத்தலி கருவாடு. இது என்ன, இது ஒரு கார கருவாடு மாதிரி ஏதோ இருக்கு. நிறைய வகை கருவாடு இருக்கு. அதோட முக்கியமா பாத்தீங்கன்னா பெரிய சைஸ் இங்க பாருங்க. இது என்ன ஐயா, வித்தியாசமான கருவாடு திருக்கு. அங்க பாருங்க சின்ன சைஸ் திருக்கே பாருங்க கருவாடு.
இது இது என்ன இருக்கல்ல, அது ஸ்கொயர்டு ஸ்கொயர்டு இது இது கனவா கனவா கருவாடு.
கனவாவா? ஆமா கனவா பாருங்க. கனவா எப்படி இருந்து இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கருவாடு போட்டு வச்சிருக்காங்கன்னு பயங்கரமா பண்ணி வச்சிருக்காங்க.
யாழ்பாணம்
முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த இறாலு இதுலயே நிறைய வகை இருக்குது பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரா இருக்குது. ரெண்டாவது பெரிய சைஸ் இருக்கு பாருங்க. இதெல்லாம் என்ன மீன் ப்ரோ?
ஒடுவா தானே?
பாறையா?
பாறையா?
அப்பா பாறை. இங்க பாருங்க நிறைய வந்துட்டு பாத்தீங்கன்னா சத கருவாடு நிறைய இருக்குங்க. பாத்தீங்கன்னா இங்க பாருங்க பெரிய பெரிய சைஸ் கருவாடெல்லாம் வெட்டி வெட்டி வந்துட்டு வேணுங்கிற அளவுக்கு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு கட்டா கருவாடாமா அது எல்லாமே பாத்தீங்கன்னா எடை போட்டு போட்டு வச்சிருக்காங்க பாக்கெட் பாக்கெட்டா. இதெல்லாம் பாருங்க பெரிய சைஸ் கருவாடுங்க. இதெல்லாம் எடுக்க முடியாத அளவுக்கு பெருசு. ஆ இங்க பாருங்க கருவாடோட எப்படி இருக்குன்னு. இது இந்த முழு கருவாடு. இது அப்படியே அப்படி கருவாடு போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. நல்லா சரியான வெயிட்டுங்க. ஒரு ஆறு கிலோ கிட்ட இருக்கும் இது. ஆறு ஏழு கிலோ கிட்ட இருக்கும் பாருங்க. எல்லாமே வந்துட்டு பெரிய பெரிய சத கருவாடு. இது வேணுங்கிற நம்ம ஊர்லேயும் இந்த கருவாடு கிடைக்கும்.
ஆயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு இருக்கு.
ஆ இது வந்துட்டு என்ன கருவாடுன்னு எனக்கும் தெரியலன்னா ரொம்ப டார்க்காக இருக்குது. என்ன கருவாடு பார்த்துருக்கீங்களா ப்ரோ? இது அந்த கருவாடு மட்டும் இல்லைங்க. இங்கே பார்த்துங்க நெத்திலிலேயே நிறைய வகை நெத்திலி வச்சிருக்காங்க, பார்த்தாலே தெரியும். ரெண்டாவது வந்துட்டு மாசி கருவாடு. மாசி கருவாடுனாலே ஃபேமஸ் தான், எல்லா சைடுமே வந்துட்டு ஃபேமஸ் தான். மாசி, சென்னாங்குண்ணி, வாழை கருவாடு, அதுக்கப்புறம் சுறா கருவாடு வச்சிருக்காங்க, பால் சுறா கருவாடு, எக்கச்சக்கமான கருவாடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சம்பல் இருக்குது, நிறைய மீன் சம்பல் இருக்குது.
யூடியூப் இந்தியா தமிழ்நாடு.
ஆ தமிழ்நாடு, ஆமாங்க தமிழ்நாட்டிலேருந்து தான் வந்திருக்கோம்.
ஆ நான் பார்க்குறேன்.
ஏ அதான் பார்த்து பார்த்துருக்கீங்களா?
ம் விலை வந்து நல்லா காஞ்சிது, நல்லா கருவாடு.
ஐயோ இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய கருவாடு பாருங்க. இந்த பெரிய சைஸ் கருவாடு வந்துட்டு எங்கள் ஊரில் வந்துட்டு கிடையவே கிடையாது. சரியான பெரிய சைஸ் கருவாடுங்க அது. இங்கே அடுத்து பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே இன்னொரு கடை இருந்தது. இங்கே வந்தாச்சு. சரியான கூட்டம். அந்த கடையில் வீடியோ எடுக்க முடியாத அளவுக்கு கூட்டமாக இருந்து சரி வந்தாச்சுங்க.
இங்கே பாரு இறால்.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா இறால் இருக்குது. இங்கே வந்துட்டு வெயிட் பார்த்தீங்கன்னா ஐநூறு கிராம் போட்டிருக்கு. இதோட விலை வந்துட்டு ஐயாயிரம் ரூபாய்.
பெரிய இறால் பெரிய இறால் பெரிய இறால்.
ஆமாம், இது சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஐயாயிரம் ரூபா சைஸு. இது எட்டாயிரம் ரூபா. இங்கே பாருங்க, அதை விட பெரிய சைஸு.
ஐயாயிரம் சைஸு கிடையாது, ஐயாயிரம் ப்ரைஸ் போட்டுருக்கு.
விலை சைஸுக்கு ஏற்ற விலைன்னு சொன்ன சொல்ல வந்தேன், சொல்லட்டுமா?
ம் ஆ
இந்த சைஸுக்கு பார்த்தீங்கன்னா விலை வந்துட்டு அரை கிலோ வந்துட்டு எட்டா ஐயாயிரம் ரூபா, எட்டாயிரம் ரூபா தான் போட்டிருக்கு. ஆமாம், ரெண்டுமே எட்டாயிரம் ரூபா தான் போட்டிருக்கு, ஐயாயிரம் இல்லை. இதோ பாருங்க, இது எட்டாயிரம் ரூபா தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற விலை வந்துட்டு மாறிக்கிட்டே இருக்கு பாருங்க. இறாலுக்கு கீழே இருக்கிறதால ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா கிலோ பாருங்க, எட்டாயிரம் ரூபா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து இறாலுக்கான மதிப்பு. இறால் வந்துட்டு இங்கே வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு க்ளீனாக பண்ணியிருக்காங்க பாருங்க. நம்ம ஊரை விட ரொம்ப சுத்தமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கருவாடு பாருங்க. எப்போ ஐயோ, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அது ஒரு கருவாடே வந்து உயிரோட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இருபது கிலோ கிட்ட இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியே வாங்க பார்த்துக்கலாம்.
அண்ணா இது என்னண்ணா இவ்வளோ வகை நெத்திலி இருக்குது? நெத்திலி என்னண்ணா இதெல்லாம்? அதெல்லாம்
அது தெரியும், ஒரு பருத்தித்துறை தெரியும்.
இதுல இருக்குது யாழ்ப்பாணத்திலே இருக்குது, கோட்டத்திலே இருக்குது.
ஒவ்வொரு ஏரியாவில் பிடிக்கிற நெத்திலி அதெல்லாம் பார்த்து நெத்திலிலே வந்துட்டு இவ்வளோ வகை இருக்குது பாருங்க.
ஆ
இது வந்துட்டு ஒவ்வொன்று இதெல்லாம் ரேட்டு மாறுமாண்ணா? ஒவ்வொன்றுத்துக்கும் ரேட்டு மாறும். இது என்ன ரேட்டுண்ணா ஃபர்ஸ்ட் இருக்குது?
இது கிலோ எழுநூறு ரூபா.
எவ்வளோண்ணா?
கிலோ எழுநூறு.
எழுநூறு எழுநூறு எழுநூறு.
எழுநூறா? இது
இது வந்து ரெண்டா கிழிச்சு முள் எடுத்தது.
ஆ ரெண்டாயிரத்தி ஐநூறு.
இது ரெண்டாயிரத்தி ஐநூறு.
இது எவ்வளோண்ணா கிலோ?
இது பருத்துறை தெரியும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆயிரத்தி ஐநூறு. இதான் நம்ம ஊரில் கிடைக்கிற நெத்திலி சைஸ் பாருங்க. இதான் இந்த மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வகை நெத்திலி இருக்குது. அதுல என்னென்ன ஊறுகாயா?
ஊறுகாய்
இதுல இறால் ஊறுகாலாம் உண்டா? இறால் உண்டா?
தேசிக்காய்.
தேசிக்காய் தேசிக்காய் எலுமிச்சக்காய் எலுமிச்சக்காய்.
தேசிக்காவா? எலுமிச்சப்பழம். நான் என்ன நினைச்சேன், இங்கே பாருங்க இந்த ஊரில் வந்துட்டு இறால் இந்த சீ ஃபுட்லாம் இருக்குது, இதில் ஊறுகாய் செய்வாங்கன்னு நினச்சேன். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலுமே வந்துட்டு முக்கால்வாசி வந்துட்டு இந்த சம்பல் இருக்குது.
சம்பல் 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 இருக்கு.
முக்கியமாக வந்துட்டு இங்கே இறால் சம்பல் இருக்குது. அதுக்கடுத்து வேற என்ன சம்பல் இருக்குது?
சாப்பிடாது.
இங்கே பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய கருவாடு வச்சிருக்காங்க பாருங்க. இங்கே வேணுங்கிறவங்களுக்கு கிலோ கணக்கில் வந்துட்டு கத்தியை பார்த்தீங்களா எம்மோ வெயிட் இதை போட்டு ரெண்டு போடு போட்டாங்கன்னா போதும் பொழந்துரும் அப்படியே. இது எவ்வளோண்ணா இது கிலோ?
இது கிலோ மூவாயிரம் ரூபாய்.
மூவாயிரம் ரூபாய். இது என்ன கருவாடு?
பாரு கட்டா பாரு.
கட்டாப்பாறை. இந்த ஓ இதான் கட்டாப்பாறைங்களா? இப்போ இந்த எங்கள் ஊரில் வந்துட்டு இந்த அது பேர் என்ன வஞ்சரம்பாங்களே அந்த மீன் எதுனா?
ஆ வஞ்சிரம் இருக்கு. அரைக்குலா.
அரக்குலாவா? அது எங்கே இருக்கு
ஆ இந்த இருக்கு.
பாருங்க. நம்ம ஊரில் இருக்கிற வஞ்சரத்துக்கு என்ன மதிப்புனே தெரியல. இங்கே இருக்கிற ஃபுல்லாக வந்து இந்த கட்டா கருவாடு தாங்க. ஓ இங்கே பாருங்க மீன், என்ன மீனுங்க இதெல்லாம் இங்கே பார்த்தாலே வஞ்சரம்.
ஆ வஞ்சிரம் தம்பி
இதோ வந்துருச்சு வஞ்சரம் பாருங்க.
அஞ்சரை எவ்வளோ கிலோ?
நாலாயிரம் ரூபாய்க்கு.
நாலாயிரம் ரூபா.
நாலாயிரம் ரூபாய் கிலோ.
அது எவ்வளோண்ணா?
அது மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் பல மாறி விற்போம்.
நல்லா மாதிரி இருக்கு. எது டேஸ்ட் அதிகமாக இருக்குண்ணா?
இது டேஸ்ட்டு.
இதுதான் டேஸ்ட்டு பாருங்க. எங்கே போனாலும் டேஸ்ட் அதிகமாக இருக்குது வஞ்சரம் தான் சொல்கிறாங்க.
இது கருங்கணி பாரு. அந்த குழந்தை கிடைக்கிற வேவு கிடைக்கிற ஆக்களுக்கு.
இதோ இதானா?
ம்
இது என்ன பாருண்ணா?
கருங்கணி பாரு என்று.
கருங்கண்ணி பாரு. இது எதுக்கு சாப்பிட்றது?
ம் பத்தியது.
பத்தியத்துக்கு.
ம் வேவு கிடைக்கிற ஆக்களுக்கு எக்ஸ்பெக்டிக்காக இருக்கிற.
ஆ ஆ இவங்கெல்லாம் சாப்பிட்டா உடம்பு நல்லது. இதெல்லாம் என்ன கருவாடுண்ணா?
ம் இது சின்ன பொடி கட்டா.
பொடி கட்டா. கட்டாங்கிற கருவாடு நிறையா இருக்குது பாருங்க. எவ்வளோ எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்க எல்லாமே. இதெல்லாம் வந்துட்டு எத்தனை நாள் நான் பதப்படுத்துனது? இது இது எப்போ ரெடி பண்ணது கருவாடு?
ஆ இது அப்படியும் ஒரு ஒன் வீக் இருக்கு.
ஒன் வீக், ஒரு வாரத்தில். இப்போ ஒரு வாரம் ஃப்ரெஷ்ஷான கருவாடுங்க எல்லாமே.
கனவா தம்பி.
கனவா இது எவ்வளோண்ணா அது கனவா?
பேரா இருக்கு.
அடிச்சது இது அடிச்சது
ஆ
எட்டாயிரம் ரூபா போட்டு எட்டாயிரம் போட்டுருக்கு.
பதினாறாயிரம் பதினாறாயிரம் ரூபா அரை கிலோ எட்டாயிரம் ரூபா.
பதினாறாயிரம் போகுமா? கிலோ எட்டாயிரம் போட்டிருக்கீங்களா அது?
இல்லை பதினாறாயிரம் இது அரை கிலோ அஞ்சூறு கிராம்.
ஓ அரை கிலோ பதினாறு. ஒரு கிலோ வந்துட்டு பதினாறாயிரம் ரூபா.
ஆ அஞ்சு கிலோ போட்டால் தான் தம்பி ஒரு கிலோ வரும்.
இது அரை கிலோ வந்துட்டு எட்டாயிரம் ரூபா. அஞ்சு கிலோ போட்டால் தான் ஒரு கிலோ வருமாங்க பாருங்க. அஞ்சு கிலோ பிடிச்சாலும் ஒரு கிலோ அளவுக்கே வருமாமா.
ஃப்ரெஷ்ஷாக. ஆ
ஆமாம், ஏன்னா வெயிட் வந்து குறைஞ்சிரும் அப்படியே பிடிச்சதுக்கப்புறம் காய வச்சோம்னா.
காய வச்சோம்டா.
இது என்ன இது என்ன கருவாடுனா? இதுவும் அதே தானா?
கனவா எல்லாம் கனவா.
இதோ இது
கனவாயில் மூணு இதான் நீங்கள் முந்து பார்த்தீங்க பொம்பே டாப்
அது வந்து இது பாம்பே டக்கு பாம்பே டக்கு.
பாம்பே டக்கு. இது என்னன்னு எனக்கும் தெரியலையே.
வெம்புலி என்று சொல்கிறோம்.
ஓ சரிங்க சார். இது எவ்வளோ? நான் எழுநூறுபா. இது ஏதோ இரநூத்தம்பது கிராம். என்ன பாருண்ணா?
அது என்ன எண்ணெயா இருக்கு?
பருத்தித்துறை பிபிடி பக்கம் இருக்கும், கோயம்புத்தூர் பக்கம் ஃப்ரீயாக பாரு.
ம்.
கிலோ பதினையாயிரம் பதினாறாயிரம் ரூபா இருக்கும்.
கிலோ பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம்.
அப்பா வெண்ணையாக இருக்கு.
ஃபுல்லாக கொழுப்பு மீனாக இருக்கும் போல இருக்கு.
கொழுப்பு இருக்கு.
கொழுப்போட செய்கிற மீன் இது.
ஆ, இது உப்பு போடாமல் செய்யுது.
உப்பு போடாமல் செய்யுது. உப்பு போட்டால் வெள்ளையா இருக்குது, உப்பு போடலைன்னா பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொழுப்போட இருக்குதுங்க மீன்.
ஆ,
இங்கே பாருங்க, சிப்பியில கருவாடுங்க. என்னால் நம்ப முடியலங்க. சிப்பி, ஒரு சிப்பியோட சைஸ் இவ்வளோதான் இருக்கும். அதுல இவ்வளோ காணும் எடுத்து கருவாடு போட்டிருக்காங்கும் போது ரொம்ப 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 பெரிய விஷயம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறு கிராம் வந்துட்டு இது எவ்வளோண்ணா அது? இது நிறைய போட்டிருக்கு சைபர், நாலாயிரம் ரூபான்னு நினைக்கிறேன்.
நாலாயிரம் ரூபா.
நாலாயிரம் ரூபாங்க. ஐநூறு கிராம் வந்துட்டு நாலாயிரம் ரூபா விற்கிது. இது வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு சிப்பி வந்துட்டு ஒர்த்து. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்கன்னா வந்துட்டு அதுக்கான மதிப்பு கொடுத்தே ஆகணும். பாருங்க, சங்குல வந்துட்டு கருவாடு. நம்ம நம்ம ஊரில் சங்குல க சங்குல வந்துட்டு சங்கே முழுசாக கிடைக்காது, எடுத்துருவாங்க, அவங்கவுங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க கிடைச்சா கூட. சங்குல பார்த்தீங்கன்னா கருவாடுங்க. இதெல்லாம் நம்ப முடியல, இங்கே தான் பார்க்க வேண்டியது, புதுசாக இருக்குதுங்க இதெல்லாம். இதோட கிலோ பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா தான் அரை கிலோ.
மூவாயிரம் ரூபா.
மூவாயிரம் ரூபா. ஆ மூவாயிரம் ரூபா இதோட விலை பார்த்தீங்கன்னா அரை கிலோ.
நல்லா பார்த்து
ஒரு கிலோ வந்துட்டு ஆறாயிரம் ரூபா.
ஆறு ஆயிரம் ரூபா எங்கள் காசு.
கண்டிப்பாக வந்துட்டு யாழ்ப்பாணத்துக்கு வந்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் வந்துட்டு எக்கச்சக்கமான கருவாட்டு கடை இருக்குது. அதில் உங்களுக்கு வந்துட்டு எந்த கருவாடு பிடிச்சிருக்கோ வாங்கிட்டு நீங்கள் வந்துட்டு எடுத்துகிட்டு போனாலும் எடுத்துகிட்டு போகலாம். இல்லைன்னா நீங்களே வந்துட்டு இங்கே வாங்கி புதுசாக சமைச்சு சாப்பிட்ணும்னு நினச்சிங்கனாலும் இவங்க ஊர் ஸ்டைலில் வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு விலை வந்துட்டு நம்ம ஊர் ப்ரைஸ் மாதிரி தான் இருக்குது ஓரளவுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு கருவாடு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவாடு, சுத்தமான கருவாடுங்க. வேணுங்கிற கருவாடு நீங்கள் வாங்கி சமைக்கலாம், சாப்பிட்லாம். முக்கியமாக வந்துட்டு இங்கே வந்தீங்கன்னா அண்ணன் கடைக்கு வந்தீங்கன்னா நம்ம பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் உண்டு. எவ்வளோனுங்கிறத அண்ணன்ட்ட வந்துட்டு கேட்டுங்க. வந்து டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக அதில் போட்டிருக்க விலையை விட உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறேன்னு இருக்கிறாங்க. வந்து வாங்கிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ணா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கருவாடு உங்கள் ஊரில் வந்துட்டு இது கரெக்டான ப்ரைஸ் தான் விற்கிறாங்களா?
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
கட்டாயமா.
ஓ, மற்றது வந்து நல்ல சுத்தமான ஓ கருவாடு நாங்கள் சாப்பிடுறோம்.
நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அதெல்லாம் கருவாடுனா?
இங்கே ஃப்ரெஷ் மீன் கணக்கு கிடைக்கும்.
கருவாடு சாப்பிடுவீங்களா?
ஆனால் இருந்தாலும் அந்த கருவாட்டு கண்ட ஒரு கருவாட்டு குழம்பு வச்சா அந்த புட்டும் கருவாட்டு குழம்பும்.
ஆ,
இப்போ நான் எல்லாத்துக்கும் புட்டு சொல்றேன்னு யோசிப்பீங்க, அது உங்களுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டு வேற லெவலாக இருக்கு.
புட்டு தான். ஆமாம், எல்லாத்துக்கும். ம், நம்ம ஊரில் வந்துட்டு எப்போ எப்படி சொல்ல கருவாட்டு குழம்பும் அப்படி பழைய சோறு அப்படிங்க பாருங்க. அந்த மாதிரி பழைய சோறு மாதிரி இங்கே கருவாட்டு குழம்பு புட்டு, கருவாட்டு குழம்பு இடியாப்பம், கருவாட்டு குழம்பு புட்டு, இந்த மாதிரி ஐட்டம் தான் வந்துட்டே இருக்குது.
முட்டை பொரியல்.
அதனால வந்துட்டு சா புட்டோட வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம அகஸ்டின் சேனலையும் போய் பாருங்க, ஃபாலோ பண்ணுங்க. Tata, bye bye, see you.